அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பெண் வீட்டுல சாப்பாடு வாங்கி கல்யாணம் பண்ணுவாங்க, ஆடம்பரமா மண்டபத்துல பண்ணுவாங்க. இப்ப வந்து மறுபடியும் வந்து அந்த இது தடையை வந்து தளர்த்திட்டதா சொல்றாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்றது எங்களுக்கு தெரியல. ஆனா இப்ப எங்க சொந்தத்திலேயே ஒரு கல்யாணம் நடந்தது. 250 பேருக்கு மர்க்கஸ்ல வச்சு சாப்பாடு கொடுத்தாங்க. இது ஆடம்பரத்துல சேருமா இல்ல இது எப்படின்றது எனக்கு கொஞ்சம் விளக்கமா சொல்லணும்.
அடுத்ததாக பெண் வீட்டு விருந்து கூடாது. எல்லாம் பெண்கள் திருமணம் சம்பந்தப்பட்ட கேள்விகளை எடுத்துக்கொண்டு அதை முதலிடத்தில் கொடுத்து பதில் சொல்லி வருகிறோம். அதுல ஒரு கேள்வி என்னன்னு கேட்டா, பெண் வீட்டு விருந்து கூடாது என்ற தடை நீக்கப்பட்டு விட்டதாக கூறுகிறார்கள், இது உண்மையா? சமீபத்தில் எனது உறவினர் வீட்டு திருமணம் பள்ளியில் 250 பேருக்கு பள்ளியிலேயே பெண் வீட்டு விருந்து பரிமாறப்பட்டது. இது ஆடம்பரமாகுமா? இது பற்றி விளக்கம்னு கேட்கிறாங்க. திருமணத்தை பொறுத்த வரைக்கும் அல்லாஹ் என்ன சொல்றான்னு கேட்டா, ஆண்கள் தான் பெண்களுக்காக செலவழிக்க வேண்டும் என்று இஸ்லாத்தினுடைய கட்டளை. இஸ்லாத்தினுடைய கட்டளை என்ன? அர்ரிஜாலு கவ்வாமுன அலன் நிசா, ஆண்கள் பெண்களை நிர்வகிக்கக்கூடியவர்கள். எதனால் நிர்வகிக்கிறவங்க? பிமா ஃபல்லல்லாஹு பாலஹும் அலா பாலின், அவர்களை விட அல்லாஹ் சிலரை விட சிலரை சிறப்பித்து வைத்திருக்கிற, உடல் ரீதியாகவே ஒரு சிறப்பித்து வைத்திருக்கிற ஒரு காரணத்தினாலையும், ஒபிமா அன்ஃபகு மின் அம்பாலிஹிம், ஆண்களாக இருப்பவர்கள் தங்கள் பொருளாதாரத்தை பெண்களுக்காக செலவிடுகிறார்கள் என்ற காரணத்திற்காகவும் ஆண்கள் பெண்களை நிர்வகிப்பவர்கள் என்று அல்லாஹ் quran ல சொல்லி காட்டுறான். இந்த ஒரு அளவுகோலின் அடிப்படையில் தான் திருமணத்திற்கு பிறகு எல்லா பெண்ணுடைய எல்லா செலவுகளும் புருஷன் மீது சுமத்தப்படுகிறது. ஒரு பெண் வந்து தனக்காக கூட எதுவும் செலவழிக்க வேண்டியதில்லை, அவள்கிட்ட இருந்தாலும் புருஷன்ட்ட வாங்கி என்ன செய்யலாம், அவ செலவழித்துக் கொள்ற அவளுடைய உணவு, உடை, போக்குவரத்து எல்லாமே கணவனை சேர்ந்தது என்கிற அளவுக்கு ஆண்கள் மீது அந்த சுமையை இஸ்லாம் சுமத்தி இருக்கிறது. அதே மாதிரிதான் திருமணத்தின் போது ஆண் தான் பெண்ணுக்கு மகர் கொடுக்கணும், பெண்ணு வந்து நீங்கள் கொடுத்து ஆத்துன் நிசா சதுகாத்திகின நிகழா, பெண்களுக்கு அவங்களுடைய மனக்கொடையை நீங்கள் வந்து கொடுத்து விடுங்கள், அப்படி எல்லாம் மார்க்கத்தில் சட்டம் இருக்கிறது. அந்த மாதிரிதான் திருமணங்கிறதுல வந்து ரெண்டு பேருக்கும் சந்தோஷம், ஆணும் பெண்ணுக்கும் சந்தோஷம் கிடைக்கிறது. ரெண்டு பேருக்கும் சந்தோஷம் கிடைத்தாலும் அந்த விருந்தை சொல்லும் பொழுது ஆண் தலையில சுமத்துகிறது. வலிமா என்கிற பெயர்ல அந்த திருமண விருந்தை யார் கொடுக்கணும்? ஆண் கொடுக்கணும்னு சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப இந்த இடத்துல வந்து பெண் வீட்டார் விருந்து கொடுக்கிறார்கள் என்று சொன்னால் அவங்களுக்கு அல்லாஹ் சுமத்தாத ஒரு சுமையை தங்கள் தலையில் சுமத்திக் கொள்கிறார்கள். அல்லாஹ் சுமத்தாத நம்ம முதல்ல சுமத்திக் கொள்ளலாமா?
முடியாது. அல்லாஹ் நமக்கு எதை சுமத்தி இருக்கிறானோ அதை சுமத்தி கொள்ளலாம். அல்லாவே உங்களுக்கு பெண்களுக்கு அந்த திருமண விருந்து என்கிற ஒரு சுமையை தரவில்லை. பெண்ணை பெற்றவன் தலையில் அதை அல்லாஹ் கட்டவில்லை. அதை வந்து கல்யாணம் பண்ணக்கூடிய அந்த மாப்பிள்ளை தலையில் அல்லாஹ் கட்டி இருக்கிறான். அதுதான் அதான் பொருத்தமானது என்பதற்காக அல்லாஹ் செய்திருக்கிறான். நம்ம அதை மீறி பெண் வீட்டில் விருந்து கொடுத்தாங்கன்னு சொன்னா அது கண்டிப்பாக அல்லாஹ்வுடைய அந்த செட்டப், அல்லாஹ்வுடைய நியதியை மீறக்கூடிய ஒரு செயல் தான். இன்னும் சொல்ல போனால் இந்த பெண் வீட்டு விருந்துன்னு சொல்றாங்க இல்லையா, அது வந்து பேர் தான் விருந்தது. உண்மையில் பார்த்தால் அது ஒரு டிமாண்டு. டிமாண்ட் ரெண்டு வகையான டிமாண்ட் கேட்டே வாங்குவாங்க. எங்க தரப்பிலிருந்து நாங்கள் 500 பேர் வருவோம், எங்க தரப்புல 300 பேர் வருவோம், நீங்க சாப்பாடு கொடுக்கணும் என்று பிச்சைக்காரத்தனமா என்ன செய்வாங்க, கேட்கவே செய்வாங்க. கேட்காட்டா கூட சில ஊர்ல கேட்காமலே வழக்கம் இருக்கும், பெண் வீட்டுல விருந்து கொடுக்கிறது. எல்லாரும் கொடுக்கும்போது நம்ம மட்டும் கொடுக்கலன்னா நம்மள ஒரு மாதிரி நினைப்பாங்களோ, அந்த குடும்பத்துல போன பிறகு நம்ம பொண்ணை ஒழுங்கா வச்சுக்கிற மாட்டானோ என்று பயந்து கொண்டு கொடுப்பார்கள். சும்மா இருக்கிற பொண்ணை பத்திட்டு அவன் கஷ்டப்பட்டு இருக்கிறவன் சும்மா வந்து 500 சோத்த போடுவான் அவன். அப்படி போடுறான் கொஞ்சம் பெரிய வசதி உள்ளவன் 4-5 பேர் இருப்பான். ஆனா அவனுக்காக சட்டத்தை மாற்ற முடியாது. பெரும்பாலும் என்னன்னு கேட்டா, ஒண்ணு இவங்க கேட்கறதுக்காக கொடுப்பார்கள், அல்லது சமுதாயத்துக்கு பயந்து கொண்டு, அல்லது கேவலமா நினைப்பார்களோ நினைத்துக் கொண்டு, அல்லது வாழப்போற இடத்துல வந்து ஒழுங்காக அதை குத்தி காட்டுவார்களோ என்று அஞ்சி கொண்டு இந்த விருந்து கொடுக்கிறார்கள் என்று பார்க்கும் பொழுது அது விருந்தையும் தாண்டி என்னவாகுது, அது ஒரு சுரண்டல் மாதிரி ஆகிறது. அது பெண்ணாக இருக்கிற ஒரு காரணத்தினால அவங்கள வந்து சுரண்டி வாங்கக்கூடிய ஒரு தன்மையாக இருக்கிறது. அது போக இன்னைக்கு இந்த சமூகத்தை நம்ம பார்க்கணும். மார்க்கத்தின் அடிப்படையில் இது கிடையாது, ஆணுக்கு தான் சுமத்தப்பட்டு இருக்கிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல வந்து எந்த ஒரு பெண் வீட்டாரும் விருந்து கொடுத்தார்கள் என்று என்ன செய்யல, எந்த ஒரு மணப்பெண் சார்பாக மணப்பெண்ணுடைய குடும்பத்தார் விருந்து கொடுத்ததாக எந்த ஒரு சான்றுமே இல்லை. ஆம்பளை தான் கொடுக்கணும். அது எல்லா சிரமும் ஆணுக்கு சுமத்தி இருக்கும்போது அதையும் சேர்த்து சுமத்தது இஸ்லாம். கல்யாண விருந்தும் யார் தலையில சுமத்துது, ஆணுக்கு சுமத்துகிறது. இது போக இன்றைக்கு நம்ம பார்க்கிறோம், பெண்ணை பெற்றவர்கள் எவ்வளவு கஷ்டப்படுறாங்க. பெண்களை திருமணம் செய்து கொடுப்பதற்காக வேண்டி அவ்வளவு சிரமப்படுற காரணத்தினாலதான் வீட்டுக்கு வீடு குமரு பெண்கள் தேங்கி கிடக்கிறார்கள். ஒரு பெண்ணை கரை ஏத்துறா இருந்தா பல பல லட்சங்களை கையில வைத்திருக்க வேண்டி இருக்கிறது. இவ்வளவு சிரமப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் போது இந்த விருந்து இன்னொன்னு தலையில சுமத்துவதை நம்ம அங்கீகரித்தோமையானால் ஏற்கனவே பல லட்சங்களை வைத்திருக்கிறவனுக்கு இன்னும் சில லட்சங்கள் என்ன செய்யும், அதிகமாக அவன் மீது சுமத்தப்படும். அப்ப அந்த பணம் இல்லாத காரணத்தினால பல திருமணங்கள் நின்று போய்விடும். பெண் வீட்டார்ட்ட எதையும் எதிர்பார்க்காத ஒரு நிலையில நான் ஆம்பளை தான் பொம்பளை கொடுப்பேன் என்கிற நிலையில திருமணம் நடத்துவதுதான் சரியான சுன்னத்தாக இருக்கும். நம்ம அந்த திருமணத்துல ஒரு உரை நிகழ்த்துவாங்க, அதுல ஒரு hadees ஐ வாசிப்பாங்க, அன்னிக்காக மின் சுன்னத்தி, நிக்காக வந்து என்னுடைய சுன்னத்து, ரசூலுல்லாஹ் சொன்னதா சொல்லுவாங்க, உண்மைதான் அது. இது சுன்னத்தா? அப்ப சுன்னத்துனா சுன்னத்துப்படி செய்யணுமா இல்லையா? திருமணம் என்னுடைய சுன்னத்து என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக நம்ம திருமண உரையில சொல்லிக் கொள்கிறோம். திருமணம் சுன்னத்து என்று சொன்னால் அது செய்யற முறை எல்லாம் சுன்னத்தா இருக்கணுமா இல்லையா? அந்த சுன்னத்து என்ன? ஆம்பளை வந்து வலிமா விருந்து கொடுக்கறதா சுன்னத்தே தவிர பொம்பளை வீட்டுல விருந்து கொடுக்கிறது என்பது சுன்னத்தே கிடையாது. அதனால பெண் வீட்டு விருந்துங்கிற ஒரு கான்செப்டை கூடாது, கிடையாது, அதை ஏற்றுக்கொள்ள முடியாது. தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத்தை பொறுத்த வரைக்கும் அதை அங்கீகரிக்கவே செய்யாது. ஆனா அவங்க கேள்வி எப்படி கேட்கிறாங்கன்னா, பெண் வீட்டு விருந்து கூடாது என்ற தடை நீக்கப்பட்டதாக கூறுகிறார்கள். அதான் முதல்ல தௌஹீத் ஜமாத்துல தடை செஞ்சு வச்சிருந்தாங்களாம், இப்ப தௌஹீத் ஜமாத்துல அந்த தடை நீக்கிட்டாங்களாம் அப்படின்னு யாரோ பரப்பி விட்டுருக்காங்க. அப்படி எங்கிருந்து நீக்கவும் நம்ம நீக்க முடியாது. மார்க்கத்தில் இல்லாத விஷயம் நீக்க முடியுமா? நம்ம நிர்வாக விஷயங்களை நீக்கிக் கொள்ளலாமே தவிர பெண் வீட்டு விருந்து என்பது வந்து இஸ்லாத்தில் இல்லாத ஒரு விஷயம். இஸ்லாத்தின் பெயரால் அது செய்யப்படுகிறது. அதை போய் நம்ம நீக்க முடியாது. அப்படி நீக்கப்படலாம் கிடையாது. எக்காரணத்தினாலையும் பெண் வீட்டு விருந்து கொடுக்கப்படுமையானால் அந்த திருமணத்தை தௌஹீத் ஜமாஅத் புறக்கணிக்கும். அந்த நிர்வாகிகள் நடத்தி வைக்க மாட்டார்கள், பதிவு செய்ய மாட்டார்கள். அந்த திருமணம் வந்து சுன்னத்துக்கு மாற்றமான திருமணமாக கருதி புறக்கணிக்கப்படும். அதனால சில ஒரு பள்ளிவாசல் நடந்ததா சொல்றாங்க, பரிமாறப்பட்டதாக. அது தௌஹீத் ஜமாஅத்துடைய பள்ளிவாசலாக இருந்து செய்திருப்பார்களே ஆனால், அதை நீங்கள் ஆதாரத்தோடு தெரிவித்தீர்களே ஆனால் அவர்கள் மீது ஜமாத் நடவடிக்கை எடுக்கும். பெண் வீட்டு விருந்து வந்து பள்ளியில பரிமாறுற அளவுக்கு வந்து விட்டார்கள் என்று சொன்னால் அவர்கள் மீது, அந்த நிர்வாகிகள் மீது ஜமாத்து சரியான நடவடிக்கை எடுக்கும் என்பதை என்ன செய்யறோம், இந்த இடத்துல பதிவு செய்து கொள்கிறோம்.